உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜாய் வாராகி ஜாய் ஜாய் வாராய் ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ஜாம் குரு சுக்ரசனேபியஸ்ட ராகவே கேதவே நமோ நம ஆதித்யாதி நவகிரதேவதாபியோ நம ஸ்ரீகுருபியோ நம எல்லாமல்ல என் குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன் செப்டம்பர் மாத ஆசி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே செப்டம்பர் மாதர் ராசிப்பலன்கள் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்திலே ஆட்சி பலம் பெறுகின்ற அற்புதமான ஒரு மாதம் எப்பொழுதுமே சூரியனை அடிப்படையாக கொண்டது தான் மற்ற எல்லா கோள்களும் கிரகங்களும் அதெல்லாம் வலுவான கிரகம் சனியாக இருக்கலாம் குருவாக இருக்கலாம் ரொம்ப வேகமான கிரகம் செவ்வாயாக இருக்கலாம் பணத்தை வாரி வழங்கக்கூடிய குரு சுக்கரனாக இருக்கலாம் அப்போது எத்தனை வலுவான கிரகங்கள் இருந்தாலுமே கூட சூரியன் தான் ரொம்ப முக்கியம் அப்பேற்பட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் திகழ்கிறது அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரை மேஷம் சிம்மம் அதே போல் கும்பம் மற்றும் விருச்சகம் இந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான பலன்கள் இந்த மாதம் அமைகிறது இதுபோக பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நீங்கள் என்ன ஊரில் எந்த கஞ்சியில் இருந்தாலும் சரிதான் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த ஆவணி மாதம் பொதுவாக சிறப்பானதாக இருக்கும் ஏன்னா சூரியன் சிறப்பான முறையில் இருக்கிறார் காலபுருஷனுக்கு அஞ்சாம் பாவத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்றார் ஏன்னா இப்போ சனி வேற வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு சூரியனுக்கு சனியுடைய பார்வை கிடைக்கல சனி சூரியன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அது அரசாங்கத்துக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும் இப்போ உடம்பு பார்த்தீங்கன்னாக்கா வங்காள தேசத்தில் நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு வங்காளதேசம் இந்த பங்களாதேஷில் இப்போ இராணுவ புரட்சி ஏற்பட்டுருக்கு இந்த பக்கம் பாகிஸ்தான்லேயும் பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு அதே போல் ஈராக் அங்கேயும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துக்கிட்டு இருக்குது அப்போ இந்த கிழக்கிந்திய அந்த அந்த நாடுகளுக்கெல்லாம் பிரச்சனைக்கு காரணம் இந்த சனி பகவானுடைய வக்ரம் அதை போல் இந்த செப்டம்பர் மாதம் சனி ப சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கும்போது ஒருவேளை சனி பகவான் நார்மலான பொசிஷனில் கும்பத்தில் இருப்பாரே ஆனால் அது பன்னெண்டு ராசிக்கும் அந்த அரசாங்கத்துக்கே கூட அது பிரச்சனையாக இருந்திருக்கும் நல்ல வேலை அந்த சனி பகவான் வக்ரம் அடைஞ்ச காரணத்தினால் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நல்ல சுபத்துவமான பலன்கள் அரசாங்கத்துக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் விவசாயத்திற்கும் மாடுகன்னு வச்சுருக்கக்கூடியவங்க தொடர்பு வச்சுருக்கக்கூடியவங்க நீர்ப்பாசனத்தை நம்பி இருக்கக்கூடியவங்க மெயினாக விவசாயம் செய்யக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் அப்போ இவங்க பொதுவாகவே இந்த நாட்டிற்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான நல்ல புண்ணியமான பலன்களை தரப்போகுது ஒரு புண்ணியமான மாதம்னு சொன்னால் கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சூரியனோடு இணைந்த புதன் பகவான் இரண்டு பதினொன்று கூடவன் சூரியனுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் அங்கே சிம்ம சிம்மராசியிலே அமைந்திருக்கிறார் குரு நாலு பத்தாக அமைந்திருக்கிறார் அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இங்கே கீழே இறங்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் இறங்கி கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க அப்போ பொதுவாக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் சனியுடைய நட்சத்திரத்தில் ராகுவும் இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா அஸ்தம் நட்சத்திரத்தில் கேதுவும் அதே போல் சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள் அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் அரசாங்கம் அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மடாதிபதிகள் ஆன்மீக பெரியோர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடியவர்கள் எஜமானர்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக ஒரு வளர்ச்சியான மாதமாக அமைகிறது அதே போல் வேலை வாய்ப்புகளுக்கும் சிறப்பாக இந்த மாதம் அமைய போகுது நல்ல பொசிஷன் நல்ல ஒரு ரேங்க்கு அல்லது ஒரு டெவலப்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார் சூரியனும் குருவும் ஸோ செப்டம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது உங்களுக்கு என்ன சொல்லுது பொதுவாக செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்குது உங்கள் தலையெழுத்து உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதுக்கு ஒத்துப்போதா இந்த வளர்ச்சியை அது ஏற்றுக்குமா உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் பாருங்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே இந்த செப்டம்பர் மாதம் அமோகமான மாதமாக உங்களுக்கு அமைகிறது பிரம்மாண்டமான வளர்ச்சி பிரம்மாண்டமான வருமானம் அதி அற்புதமான யோகங்கள் நிறைந்த மாதமாக அமைகிறது கன்னிராசி நேயர்களே ஏன்னா கண்ணிராசி நேயர்களை பற்றி நம்ம சொல்லணும்னா நிறைய பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கிறோம் அதீத முயற்சி எடுத்தவங்க நிறைய தோற்றவர்கள் கண்ணா முன்னான்னு தோற்றவங்க ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு நினைச்சு ஓடக்கூடியவர்கள் எப்படியாவது நான் ஜெயிக்கணும் சாமி எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு என் குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் ரொம்ப சென்டிமெண்டான குடும்பம் நான் ஒரு ஆள் தான் இருக்கேன் நான் தான் சம்பாதிக்கணும் பொறுப்பான மனிதர்கள் கண்ணிராசி என்பர்கள் ரெஸ்பான்சிபிள் பர்சன்ஸ் அப்படின்னா நம்ம கண்ணிராசிக்குத்தான் அது பொருந்தும் அப்படி பார்க்கின்ற பொழுது மிக பொறுப்பான கண்ணீராசி நேயர்களே உங்களுடைய தோல்விகள் எனக்கு தெரியும் உங்களுடைய வழிகள் மன வலிகள் என்னன்றது எனக்கு தெரியும் உங்களுடைய பெயின் எந்த அளவுக்கு உங்கள்கிட்ட இருக்குது ஸோ உங்களுக்கு என்ன தேவை எந்த மாதிரியான முன்னேற்றம் தேவை என்பதையும் நான் உணர்வேன் அந்த வகையில் பார்க்க போனால் அதிகம் கஷ்டப்படக்கூடிய கண்ணீராசி நேயர்களே இந்த மாதம் முதல் உங்களுக்கு அற்புதமான யோகம் நிலவுகிறது நல்ல யோகமான மாதமாக அமைகிறது பன்னெண்டில் இருக்கக்கூடிய சூரியன் பன்னெண்டில் மறைவுன்னு யாராவது சொன்னாக்கா நீங்கள் அவங்கள வந்து மறந்துடணும் அற்புதமான யோகம் எப்பொழுதுமே உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் சூரியனோடையே சஞ்சாரம் செடயே டிராவல் பண்ணக்கூடிய தெய்வம் சூரியன் கூட சாயாசு வரைச்சலாமல் அவங்க பண்டாடி கூட கூட சுத்தாது ஆனால் இந்த புதன் இருக்காதே ஃப்ரெண்டு எனக்கு ஃப்ரெண்டு எனக்கு ஃப்ரெண்டு எனக்கு ஃப்ரெண்டுன்னு நீங்க கூட சுற்றின்னு இருப்பான் இதே மாதிரி தான் இந்த கன்னீராசி என்பவர்கள் எங்கே போனாலும் தனியாக மாட்டாங்க கூட எவனாவது ஒருத்தனை கூப்பிட்டு போவாங்க நீ வரையா நீ வரையா மேக்சிமம் பொண்டாட்டி கூப்பிட்டு போவாங்க பொண்டாட்டி இல்லாத ஆளுங்க யாராவது ஒருத்தனை கூட கூப்பிட்டு போவாங்க அல்லது யாராவது ஒருத்தரை வாழ வைக்கணும்னு இவங்க துடிச்சிக்கிட்டு இருப்பாங்க என் முதலாளி நல்லா இருக்கணும் என் ஓனர் நல்லா இருக்கணும் விஸ்வாசமாக இருப்பது பொதுவாகவே கன்னிராசியில் உங்களுக்கு ஒரு வேலையாட்கள் அமைவாரேயானால் நீங்கள் கொடுத்து வைத்த நபர்களாக இருப்பீர்கள் அப்போ அதிகம் கஷ்டப்படக்கூடிய ராசி என்பர்களே எந்த மாதம் நல்ல யோகமான மாதமாக அமைகிறது திடீர்னு ஏதாவது உங்களுக்கு வேலை போயிருக்கலாம் நிறைய நம்ம பார்க்கணும் வெளிநாடுகளில் நல்ல பொசிஷனில் நல்ல ரேங்கில் ஒரு ஹையர் பொசிஷனில் இருப்பாங்க திடீர்னு வேலை போயிட்டோம் அந்த வேலை எப்படி போகும்னா சம்பந்தமே இல்லாத வீண்பழி அவமானமாக இருக்கும் சற்றும் சம்பந்தம் இல்லாத வீண்பழி அவமானமாக இருக்கும் என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இதேன்னு ஒரு குற்றச்சாட்டுகளை சு சுமத்தி அவங்களை தூக்கி வெளியில போட்டுருவாங்க ஒரு சிறை தண்டனைக்கு சமமானது ஒரு ஜெயில்ல போட்டா எப்படி இருக்குமோ ஒரு தண்டனை கொடுத்தா எப்படி இருக்குமோ அதற்கு சமமான ஒரு தண்டனையை கொடுத்துருவாங்க இருந்து லெட்டர் வந்தால் தான் இந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வர முடியும் இந்த ஊரை விட்டு வெளியில் வர முடியும் இல்லைனா இந்த ஊரை விட்டு வெளியில் வர முடியாது இல்லைனா வேறு எங்கேயுமே நம்ம வேலைக்கு போக முடியாது இந்த மாதிரியெல்லாம் மிகப்பெரிய வின்பெடி அவமானங்களை எல்லாம் சந்தித்த எனதொருமை கண்ணீராசினேயர்களே அப்படியெல்லாம் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகுவதற்கு நிவர்த்தியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு உண்மையிலே அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது சாமி நான் ஒரு மடாதிபதியாக இருக்கேன் ஆன்மீகத்தில் இருக்கேன் ஆன்மீக பெரியோர்களாக இருக்கேன் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கேன் அல்லது ஒரு ஃபேமிலி செக்டரில் இருக்கேன் சி எனக்கு உண்மையிலேயே அப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கனாக்கா அதற்கு நிவர்த்தி உண்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்போ எதனால் இந்த மாதிரி நடக்குது இன்னும் எத்தனை நாளுக்கு இந்த மாதிரி நடக்கும் இது எப்போ ஆகும் இதையெல்லாம் எடுத்து சொல்லக்கூடியது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் என திறமை கண்ணீராசி நேயர்களே அப்போ காலம் காலமாக வரக்கூடிய கஷ்டங்கள் மெயினாக வருமானம் உத்தியோகம் பிஸ்னஸ் இதை மூணு பற்றி தான் நான் பேசுகிறேன் வருமானம் ஜாபு பிஸ்னஸ் இந்த மூணு ரிலேட்டடாக நீங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரகிளிங் இருக்கோ என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்கோ நிச்சயமாக அதெல்லாம் சரி செய்வதற்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது இப்போ உங்களுக்கு பிஸ்னஸில் என்ன ப்ராப்ளம் இருக்குது எனக்கு பிஸ்னஸே இல்லை டெவலப் ஆகலை இல்லை டல்லாகிடுச்சு ஸோ டிரான்சாக்ஷன் கம்மியாகிடுச்சி எனக்கு ஆர்டர் இல்லை சரி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கோ அது நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய பிறப்ப ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்வீர்களே ஆனால் அது ஒரு நல்ல சொல்யூஷன் காணப்படும் அப்போ மீண்டும் அந்த தொழில் நல்லா சிறப்பான முறையில் ஓங்கி வளர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது எனதருமை கண்ணிராசி நேயர்களே அதே போல் தொழிலில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அது இடப்பிரச்சனையாக இருக்கலாம் சொத்து பிரச்சனையாக இருக்கலாம் தொழில் பிரச்சனையாக இருக்கலாம் பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது தொழில் ரீதியாக ஆர்டர்ஸ் ரீதியாக வரக்கூடியதாக இருக்கலாம் அல்லது இதேனும் பணங்காசுகள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகளால் வரக்கூடியதாக இருக்கலாம் அப்போ கடுமையான வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கண்ணீராசி நேர்களே இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கன்னிராசி நேர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் விலகும் அதே போல் பணங்காசு கொடுத்து எங்கேயாவது ஏமாந்திருப்பீர்களே ஆனால் ஏமாந்த பணங்காசுகளை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு நான் இவ்வளோ பணம் கொடுத்துற சாமி எனக்கு ஐம்பது லட்சரூபா வரணும் எனக்கு வந்து ஒரு எண்பது லட்ச ரூபா வரணும் எனக்கு முப்பது லட்ச ரூபா வரணும் நான் ஒரு பதினெட்டு லட்ச ரூபா சாமி கொடுக்க மாட்டேங்கிறான் நான் கொடுக்கலன்னு சொல்லவே இல்லை கொடுக்குறேன் கண்டிப்பாக வாங்கிக்கோட ஏமாற்றவே மாட்டேன் அப்படியே வாயால் தர்க்கமாக பேசுவான் தர்மமாக பேசுவான் ஆனால் ஏமாற்றுவான் கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்காது அதுபோல் பணங்காசுகள் கொடுத்து எங்கேயாவது ஏமாந்திருப்பீர்களே ஆனால் கவலை வேண்டாம் நேயர்களே அந்த இழந்த பணத்தை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அது சட்ட ரீதியாகவே வாங்கலாம் நேரடியாகவே சட்ட ரீதியாகவே வாங்கலாம் அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு அப்போ இழந்த பணத்தை அதை லீகலாக வாங்குவதற்கே வாய்ப்புகள் உண்டு அதே போல கன்னிராசி அன்பர்களே கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் இன்னும் சொல்லப்போனால் உடல்நிலை ஆரோக்கியம் மனசில் ஒரு பயமாக இருக்கிறது எதுக்கெடுத்தாலும் மனசு பயப்படுவது ஆயுள் ஆரோக்கியம் செய்வினை கோளாறுகள் மெயினாக ஆயுள் பாவம் ஆரோக்கியத்தில் அதிக எச்சரிக்கை அதிக கவனம் தேவை கன்னிராசி என்பர்களே ஒரு ஆயுஷம் பண்ணிக்கிறது நல்லது வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணிக்கிறது நல்லது நிறைய இடங்களில் நாம் போய் செஞ்சு வைக்கிறோம் அப்போ தொடர்ந்து ஒரு வீடு ஒரு பிரச்சனையாகவே இருக்குது வீட்டில் இருக்க முடியல வெளியில் போனால் நிம்மதியாக இருக்குது அப்போ வீட்டில் ஏதோ சம்திங் ப்ராப்ளம் இருக்குதுன்னு அர்த்தம் செய்வினைகள் இருக்குதுன்னு அர்த்தம் ஏதோ ஒன்று இருங்க சாமி ஆனால் அவனால் தான் எப்படி நடக்குது ரெண்டு மூணு பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் ராசி என்பவர்களே செய்வினை கோளாறுகள் விலகும் அப்போ அதுக்குரிய பரிகாரங்கள் பிராயசித்தங்கள் இடதோஷ நிவர்த்திகள் செய்து கொள்ள வேண்டும் கண்ணிராசி நேயர்களே திருமண யோகங்கள் திருமண யோகத்தை பொறுத்தவரையில் இந்த மாதம் திருமணத்திற்கான மாதமாக அமைகிறது திருமண யோகங்கள் கைகூடும் நல்ல திருமண யோகங்கள் கை கூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளி போன திருமணம் திருமண யோகங்கள் கை கூடும் மெயினாக முப்பது வயசாது முப்பத்தஞ்சு வயசாதுன்னு கல்யாணம் ஆகலை ஒருதலை பட்சமாக நீங்கள் காதலிக்கிறீங்க அப்போ திருமணையோ நடக்குமா சாமி கேட்டால் நிச்சயமாக திருமண யோகங்கள் கை கூடும் அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் கன்னிராசி அன்புகளே குழந்தை பாக்கியம் கை கூடும் ராசிக்கு ஒன்பதில் இருக்கக்கூடிய குருவால் ஒன்பதில் குரு இருக்கிறவனுக்கு எந்த எல்லா யோகமும் உண்டுன்னு சொல்லுவாங்க அவள் குழந்தை பாக்கியம் உண்டு அப்போ அவங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்தையும் கொண்டு பார்த்து அதுக்கு உரிய ஆலயங்கள் வழிபாடுகள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களேயானால் ஒரு சந்தான சச்சந்தான ஹோமோ இந்த மாதிரியான வழிபாடுகள் ஆனால் நிச்சயமாக ஒரு இயற்கையாகவோ அல்லது ட்ரீட்மெண்ட் மூலமாகவோ குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு நாங்கள் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டோம் சாமி ரெண்டு முறை முயற்சி பண்ணிட்டோம் ஃபெயிலியர் ஆகிடுச்சி நான் சொல்கிறது மட்டும் செய்யுங்க நிச்சயமாக உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் செய்து கொண்டே பேசிக்கொண்டே போகலாம் உங்களுடைய கேள்வி என்னன்னு பார்க்கணும் எல்லாத்தையும் பற்றியும் சொல்கிறீங்களா சாமி என்னை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே அப்போ உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்க நிச்சயமாக உங்களுக்கும் நல்ல எதிர்காலம் அமையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராய் கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்